வணக்கம், big topic with Karthick MaayaKumar. Anirudh Ravichandran அவர்கள் எந்த பாட்டை போட்டாலும் இது காப்பி பாட்டாக இருக்கும்னு சொல்லிட்டு பல பேரும் நெட்டில் தேட ஆரம்பிக்கிறாங்களே, அது இப்போ ரொம்ப அதிகமாகிடுச்சுங்க. ஸோ இந்த கண்டென்ட்டில் முழுக்க முழுக்க நம்ம பார்க்க போகிறது இந்த பீஸ்ட் படத்தில் வந்திருக்க அரபிக் குத்து அப்படின்ற பாட்டு உண்மையிலேயே காப்பியா, இல்லைனா அனிருத் அவர்கள் தன்னோட மூளையை கசக்கி பிழிஞ்சு அந்த பாட்டை உருவாக்கியிருக்காரா? இந்த ஒரு கன்க்ளூஷன் நான் கொடுக்க போகிறதில்ல. ஆனால் மக்களே அந்த கன்க்ளூஷனுக்கு இந்த ஷோவோட முடிவில் வந்துடுவீங்க. நிகழ்ச்சியில் போகலாம். விஜய் அவர்கள் நடிப்பில் உருவாகி இருக்க இந்த பீஸ்ட் படத்தில் அரபிக் குத்து அப்படின்ற பாட்டு சமீபத்தில் ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. ஒட்டு மொத்தமாக வீடியோ சாங்கே கிடையாது, லிரிக்கல் பேஸ்டில் தான் ரிலீஸ் ஆகிருந்துச்சு. ஆனால் அங்கங்கே ஒரு சில இடத்துல மட்டும் கிளிம்சஸ் மாதிரி இந்த ஃபுட்டேஜஸை பார்க்க முடிஞ்சுது. விஜய் அவர்களோட ஒரு சில டான்சிங் மூமெண்ட்டை உள்ள நல்லா பார்க்க முடிஞ்சுது. இந்த பாட்டுக்கு மட்டும் இல்ல, அந்த படத்துக்கு இசையமைப்பாளர் பார்த்தீங்கன்னா அனிருத் அவர்கள் தான். இந்த குறிப்பிட்ட பாட்டுக்கு லிரிக்ஸ் எழுதியிருக்கிறது சிவகார்த்திகேயன் அவர்கள். இந்த டீம் இருக்குல்லங்க, அனிருத், சிவகார்த்திகேயன் அண்ட் இந்த படத்தோட டைரக்டர் நெல்சன், இந்த மூணு பேரும் சேர்ந்துட்டாங்க அப்படின்னாலே படம் ஹிட் ஆகுதோ இல்லையோ பாட்டு பயங்கரமாக ஹிட் ஆகிடும் போல இருக்கு. ஏன்னா உலகம் முழுக்கவே இந்த தமிழ் படத்துலேருந்து வெளியாகி இருக்க இந்த ஒரு குறிப்பிட்ட ட்ராக் தான் முழுசாக கேட்டுக்கிட்டு இருக்கு. எங்கே பார்த்தாலும் ட்ரெண்டிங்க. கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து மில்லியன்ஸை தாண்டி போய்கிட்டு இருக்கு வியூஸ் மட்டுமே. அண்ட் இந்த பாட்டுக்கான லைக்ஸ் பார்த்தீங்கன்னா மூன்று மில்லியனை கடந்து போய்கிட்டு இருக்கு. நம்பவே முடியல, இவ்வளோ ரீச் இந்த பாட்டு கிடைச்சிருக்குன்னு யாராலும் சத்தியமாக நம்ப முடியல. அதுவும் சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு மிகப்பெரிய டேர்னிங் பாயிண்டா அவரோட லிரிசிஸ்ட் கரியர்ல இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அதில் மாற்று கருத்தே கிடையாது. நம்ம இதுக்கு முன்னாடிலாம் ஹாரிஸ் அவர்களையும் விஜயாண்டனி அவர்களையும் பயங்கரமாக வச்சு செய்வோம். இது போல பாட்டில் வர்ற ஒரு சில வார்த்தைகள் புரிய மாட்டுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த பாட்டே கிட்டத்தட்ட அப்படிதான் இருக்கும். அங்கங்கே மட்டும் தான் தமிழ் வார்த்தைகளை எட்டி பார்க்கறதே தவிர முழுக்க முழுக்க இந்த அரபிக் லிரிக்னு சொல்லிட்டு நிறைய லிரிக்ஸ் போட்டிருக்காங்க. அதுக்கு பெருசாக அர்த்தம் கண்டுபிடிக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு கூகுள் பண்ணி பார்த்தா கூட ஒரு சில வார்த்தைகளுக்கு மட்டும்தான் அர்த்தம் கிடைக்கிறதே தவிர மற்ற வார்த்தைகளுக்கு கிடைக்கல. இது சிவகார்த்திகேயன் அவர்களே சொன்னால் மட்டும்தான் தெரியும், ஓ இந்த வார்த்தைக்கு இது உண்மையான அர்த்தம்னு சொல்லிட்டு. இருந்தாலும் நாம சின்னதாக ட்ரை பண்ணியிருக்கோம். ஒரு சில வார்த்தைகளுக்கு மட்டும் என்னென்ன அர்த்தம்னு சொல்லிட்டு அதை முதல்ல பார்த்துருங்க. பார்த்த பிற்பாடு இந்த காப்பி கேட் கலாச்சாரம் அப்படின்ற ஒரு விஷயம் பெருசாக பேசப்பட்டுட்டு இருக்குல்ல அனிருத் சார்ந்து, அதை பற்றி ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஹலமத்தி ஹபீபோ இந்த பாடல் வரைக்கும் அர்த்தம் பார்த்தீங்கன்னா என்னோட லவ்வரை நினச்சி நான் கனவு கண்டேன் அப்படின்னு அர்த்தம். மலமா பித்தா இதுக்கு பழி போடாத, ப்ளேம் பண்ணாத அப்படின்னு அர்த்தம். அடிப்பொலி அப்படின்றது ஏற்கனவே ஒரு பாட்டில் நீங்கள் கேட்டிருப்பீங்க. செம சூப்பர் அப்படின்னா ஃபா எக்ஸலண்ட் அப்படின்றது ஒரு அர்த்தம் தான் இது. ஹோலி அப்படின்றது இங்கே கொண்டாடுற பண்டிகை தான், கலர்ஃபுல் பண்டிகை. இதே மாதிரி அந்த பாட்டில் டோலி அப்படின்ற ஒரு வார்த்தை வரும். இதுக்கு இந்த பொண்ணு பொம்மை மாதிரி இருக்காங்க பார்த்தீங்களா, இதை வர்ணிக்கிற மாதிரி இந்த ஒரு வார்த்தையை குறிப்பிடுவாங்க. இதுக்கு முன்னாடி தெலுங்கு பாட்டுன்னு உலகம் முழுக்க ஹிட்டாச்சு பாருங்க. இவங்களோட நடன அசைவுகளை வெளியே இருந்த அந்த குறிப்பிட்ட பாடல்.
அதுவே பார்த்தீங்கன்னா இவங்க பொம்மை மாதிரி இருக்காங்கன்னு தான் வர்ணிச்சிருப்பாங்க. ஸோ அதே ஹீரோயின் இதில் பண்ணுறதால என்னவோ இந்த ஒரு வார்த்தையை சிவகார்த்திகேயன் பயன்படுத்தியிருக்கலாம். அண்ட் இது கூட பார்த்தீங்கன்னா பலிக பீதா அப்படின்ற வார்த்தைக்கான அர்த்தம் பார்த்தீங்கன்னா சாக்ரிஃபைஸ், தியாகம்னு அர்த்தம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அர்த்தத்தை கண்டுபிடிச்சி சொல்லிட்டேன். என்னையும் தாண்டி உங்களுக்கு நிறைய அர்த்தம் இந்த பாடல் வரிகள் சார்ந்து தெரியும் அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் லீவ் பண்ணுங்க. நிறைய அனிருத் ஃபேன்ஸுக்கும் விஜய் ஃபேன்ஸுக்கும் அது நல்ல விஷயமா இருக்கும், அவங்க பார்த்து சந்தோஷப்பட்டுப்பாங்க. ஓகே, இப்போ தான் மெயின் கண்டென்ட் உள்ளே ட்ராவல் பண்ண போகிறோம். அனிருத் அவர்கள் ஒரு படத்தோட சிங்கிள் ட்ராக்னு சொல்லி ஒருத்தர் ரிலீஸ் பண்ணாலே முடிஞ்சு போச்சு. இது எந்த படத்துலேருந்து வந்த பாட்டாக இருக்கும், இதுக்கு முன்னாடி பழைய பாட்டில் இது எதுவாக இருக்கும், அதர் லாங்குவேஜில் இந்த பாட்டு எந்த சாயலில் இருக்கும், அது இதுன்னு தேடி கண்டுபிடிக்க நிறைய தனிப்படைகளே இருக்குது. அதில் மாற்று கருத்தே இல்லை. இதில் விஜய் ஹேட்டர்ஸ்னு சொல்லிட்டு பல பேர் ஒரு பக்கம் இருக்கலாம். இன்னொரு பக்கம் நான் ஒரு இசை ரசிகம்பா, உண்மையான இசையை ரசிக்கிறவன்பா, இந்த டூப்ளிகேட்டாக வருதுல காப்பி கேட் கலாச்சாரமாக இசை, அது எனக்கு பிடிக்காது, அதனால் ஒருத்தர் காப்பி அடிச்சாங்க அப்படின்னா உடனே கண்டுபிடிச்சி போட்டுருவேன் அப்படின்ற மைண்ட் செட்டில் ஒரு சிலர் இருப்பாங்க. இப்படி பலதரப்பட்ட ரசிகர்கள்லாம் சேர்ந்து இந்த அரபிக் குத்து பாட்டு இருக்குல்லங்க, இது எங்கெங்க இருந்தெல்லாம் வந்திருக்கலாம் அப்படின்னு நிறைய பாடல்களை தேடி பார்த்துருக்காங்க. அதில் நிறைய டச் அப்படியே கிடைக்கவே எல்லாத்தையும் தொகுத்து வீடியோவாக யூடியூப்ல போட்டுக்கிட்டே இருக்காங்க. படத்துக்கு ப்ரொமோஷனே பெருசாக வேணாம் போல இருக்கு. இந்த ஒரு சிங்கிள் ட்ராக்கை பேஸ் பண்ணி இவ்வளோ சர்ச்சைகள் கிளம்பி இருக்குல்ல காப்பி கேட்னு சொல்லிட்டு, இந்த ப்ரொமோஷனே பெருசாக இருக்குது, அதனால தான் சொல்கிறேன். ஓகே, இதில் முதல் சிமிலாரிட்டி எந்த பாட்டுக்கு ஒரு டச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யுவன் சங்கர் ராஜா அவர்கள் இசையில் மாரி டூ அப்படின்ற படம் ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. அந்த படத்துக்கு மிகப்பெரிய ப்ரொமோஷனாக அமைஞ்ச பாட்டே பார்த்தீங்கன்னா ரவுடி பேபி. உலகம் முழுக்க மெகா ஹிட்டு. டான்ஸ் ஒரு பக்கம் வேற லெவலில் இருக்கும், மியூசிக் அதை விட வேற லெவலில் இருக்கும். அந்த ரவுடி பேபி சாங்கோட ப்ரீலூட் இன்டர்லூட் ரெண்டுமே நல்லா கேட்டிருக்கீங்களா? ஒன்றும் இல்லைங்க, இது ஒரு மியூசிக் டேர்ம் தான். ப்ரீலூட் அப்படின்னா இந்த பாடல் வரி ஆரம்பிக்குது பார்த்தீங்களா, ஒரு பாட்டில் இந்த வோக்கல் போர்ஷன் ஆரம்பிக்குதுல, அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மியூசிக் ஒன்று வரும். இந்த வோக்கல் போர்ஷனே இல்லாமல் ஒரு மியூசிக் ஒன்று வரும். இதுதான் ப்ரீலூட் அப்படின்னு சொல்லுவாங்க. ப்ரீ அப்படின்னா முன்னாடி, இன்டர்லூட் அப்படின்னா இன்டர், அதிலே வார்த்தைகள் அர்த்தம் தெரிஞ்சிருக்கும். இடையில ஒரு பாட்டோட நடுப்பகுதியில் எந்த விதமான வாய்ப்பாட்டோ ஓக்கலும் இல்லாமல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் மட்டுமே ப்ளே ஆகிட்டு இருக்கும். இதுதான் இன்டர்லூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்பேற்பட்ட ப்ரீலூட் இன்டர்லூட் இது ரெண்டுமே இந்த ரவுடி பேபி பாட்டில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த டச்சை அப்படியே இந்த அரபிக் குத்துல இருக்கு. பீட் அப்படியே எடுத்து போட்டு வச்சிருக்காரு நம்ம அனிருத்னு மொத கண்டுபிடிப்பா இதை நிகழ்த்திருக்காங்க. சரி ஓகே, இருக்கிறது ஏழு ஸ்வரம் தான், அதில் எதை மாற்றி போட்டாலும் டச்சு வரதானே செய்யும். இதுக்கு எதுக்காகப்பா அனிருத்தை போட்டு இப்படி வச்சு செய்கிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அடுத்ததா இது ஒரு பாடல் கிடையாது, ஒரு காமெடி சீக்வன்ஸில் ஒரு பிஜிஎம் ட்ராக்காக ஓடிட்டு இருந்ததுங்க. இந்த சூரியன் படம் பார்த்துருப்பீங்க, சரத்குமார் அவர்கள் நடிச்சிருந்த படம். அதில் கவுண்டமணி அவர்களோட காமெடி சீன் இப்போ வரைக்கும் பேசப்பட்டு இருக்கிறது. அந்த படத்தில் இந்த பூ மிதிக்க போகிற அப்படின்னு சொல்லிட்டு கவுண்டமணி அவர்கள் ஒரு படைதளத்தோடு அப்படியே டான்ஸ் ஆடிட்டு வந்துகிட்டு இருப்பார். அப்போ ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருக்கும்போது பிஜிஎம்மாக ஒரு ஓடிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, ஒரு மியூசிக் ட்ராக்கு. இதைத்தான் அனிருத் அவர்கள் அப்படியே கொஞ்சம் பட்டி டிங்கரிங் பார்த்து இந்த அரபிக் குத்துக்குள்ள பீட்டா போட்டிருக்காருன்னு அடுத்த ஒரு கும்மா குத்த குத்திருக்காங்க.
தமிழில் பார்த்து முடிச்சிட்டோம் இதோட சிமிலாரிட்டி எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு தெலுங்கு பாட்டு கூட கிட்டத்தட்ட இந்த பாட்டோட சாயல் இருக்கிறதா சொல்லப்படுது. ரெண்டாயிரத்தி இருபதுல ரிலீஸ் ஆன ஒரு பாட்டு. இந்த பாட்டு காப்பிரைட் இஷ்யூவா ப்ளே பண்ண முடியல, மன்னிச்சிருங்க. அடுத்தபடியா நாலாவது பாட்டு எதுன்னு பார்த்தீங்கன்னா ரெமோஸோட ஓ மரியமுனி அப்படின்ற பாடல் தான். இந்த லிரிக்கல் போர்ஷன் இருக்குல்லங்க, இது அப்படியே நீங்கள் லாங்குவேஜை மட்டும் மாற்றி போட்டிருந்தா எப்படி இருக்கும்? இதே மீட்டரில் தான் இந்த குறிப்பிட்ட பாட்டு இருக்கு. ஆனால் ஒரு நிமிஷம், இந்த பாட்டு தான் முன்னாடி வந்தது, இதுக்கப்புறம் வந்த பாட்டு தான் இப்போ நம்ம கேட்டுட்டு இருக்கோமே அரபிக் குத்து.
மலம பித்தா பித்தாதே மலம பித்தா பித்தாதே
Oh Maria Pitache, oh Maria Pitache.
Holi Holi பக்கத்துல சிரிக்கும் ரங்கோலி
Barra da mão meluzi, estreiti compri.
Jolly jolly வெக்கத்துல மயங்குற டோலி
Alegna entrada miluzi, triste na saída.
ரீசெண்டாக வந்த தமிழ் பாடல், அது கூட கொஞ்சம் முன்னாடி இருந்த வேற்று மொழி சார்ந்த பாடல், ஆங்கில கலவையும் ஹிந்தி கலவையும் தெலுங்கு கலவையும் இருக்கிற பாடல். அப்படி இன்னும் கொஞ்சம் முன்னோக்கி போனோம்னாக்கா, அதாவது நைன்டீன் எயிட்டி செவனில் ஒரு பாட்டு ரிலீஸ் ஆகி இருந்துச்சுங்க. அந்த பாட்டோட லிரிக்கல் எப்படி ஆரம்பிக்கும்னு பார்த்தீங்கன்னா ஹவா ஹவான்னு ஆரம்பிக்கும். கண்டிப்பாக தமிழர்களுக்கு பரிச்சயமான பாட்டு தான். நம்ம செந்தில் அவர்கள் கூட முணுமுணுத்திருப்பார் பாருங்க, அந்த காமெடி ட்ராக் தான் அதையும் போக போக காட்டுறேன். இந்த பாட்டு ரிலீஸ் ஆனது பார்த்தீங்கன்னா நைன்டீன் எயிட்டி செவனில். இந்த பாட்டுக்கு இசையமைச்சது பிரபல பாப் பாகிஸ்தான் இசைக்கலைஞர் ஹசன் ஜஹாங்கீர் அப்படின்ற கம்போசர் தான். சூப்பராக இருக்கும் பாட்டு உண்மையிலேயே. இந்த ஹிந்தி பாட்டை கேளுங்க, இதோட சிமிலாரிட்டி இந்த அரபிக் குத்துல லிரிக்கல்ல எதிரொலிக்குதா இல்லைனா மியூசிக்ல எதிரொலிக்குதான்னு நீங்களே முடிவு பண்ணலாம்.
மலம பித்தா பித்தாதே மலம பித்தா பித்தாதே மல பித்தா பித்தாதே.
ஹிந்தி பாட்டு டச்சு பார்த்துட்டோம். அப்படியே நம்ம செந்தில் சார் வரைக்கும் வாங்கல. இந்த காமெடி சீனில் தூக்க மாட்டின மாதிரி நடிப்பாப்புல செந்தில் சார். செந்தில் சார் முணுமுணுத்த அந்த பாட்டு தான் நைன்டீன் எயிட்டி செவன் ரிலீஸ் ஆச்சுன்னு சொன்ன பாருங்க, அந்த ஹவா ஹவா சாங். இந்த பாட்டோட அப்பட்டமான காப்பி தான் இந்த குறிப்பிட்ட அரபிக் குத்தா அப்படின்னு ஒரு சில கேங் போர்க்குடி தூக்கி இருக்காங்க.
அவ்வா அவ்வா அவவா அவவா அவ்வா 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 அவவா அவவா அவ்வா அவ்வா.
அனிருத் ஏன் பாடி பண்ணுறாரு? நைன்டீன் எயிட்டி செவனில் ரிலீஸ் ஆன பாட்டெலாம் எடுத்து போட்டு அப்படியே தமிழ் கலாச்சாரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மாற்றி விட்டு இதெல்லாம் தப்பாச்சேப்பா அப்படின்னு சிலர் நினைக்கலாம். அங்கே தான் சின்ன ட்விஸ்ட் இருக்குங்க. இந்த ஹவா ஹவா சாங்கே காப்பி தான், நம்ப முடியல. நைன்டீன் செவன்ட்டியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுல ஹவோ அப்படின்ற ஒரு பெர்ஷியன் சாங் ரிலீஸ் ஆகியிருந்துச்சு. அந்த பாட்டோட அப்பட்டமான காப்பி தான் இந்த ஹிந்தி ஹவா ஹவா. இந்த பெர்ஷியன் சாங்கை கம்போஸ் பண்ணது வேற யாரும் இல்லை, பிரபல ஈரானிய இசைக்கலைஞரும் மிகப்பெரிய கம்போசருமான குரோஷியாக் வேயி.
یارم میآید، عبار عبار یا عبار دلدارم میآید.
இது வரைக்கும் பார்த்த சிமிலாரிட்டிலாம் விட்டுருங்க. அங்கங்கே ஒரு சிலருக்கு டச்சு கிடைக்கலாம், ஒரு சிலருக்கு கிடைக்காம போயிருக்கலாம். ஏன்பா அந்த பாட்டு மாதிரி இல்லவே இல்லையே அப்படின்னு கூட ஒரு சிலர் சொல்லலாம். ஆனால் இந்த பாட்டை பற்றி நான் சொல்கிறேன், இதை உங்களுக்கு லிசனும் பண்ணலாம், உங்களுக்கு ஷோவும் பண்ணுறேன். இதை கேட்டு நீங்கள் ஒரு முடிவு பண்ணுங்க, உண்மையிலேயே அரபிக் குத்து ரியல் சாங்கா டைரக்டாக வந்த முதல் டியூனா இல்லைனா இங்கேருந்து உருவப்படுச்சான்னு சொல்லிட்டு. சையத் வசீர் அலிஷா இவரோட தீவானா ஹூன் தீவானா அப்படின்ற பாட்டுங்க கிட்டத்தட்ட மேடை பாட்டு ரேஞ்சுக்கு இருக்கும். அது இந்த சூஃபி ஸ்டைல் பாடலாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா, அந்த டச்சில் தான் ஃபுல்லாக வரும். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் இந்த பாட்டு மேடையில் பாடப்படுறப்ப எல்லாரோட கவனத்தையும் ஈர்த்துச்சுங்க. இவர் வாய்ஸ் தான் அந்த பாட்டு சூட் ஆகும், வேற யாருக்குமே பெருசாக கூட எடுக்காது, அது இதுன்னு எல்லாம் பேசுகிற அளவுக்கு இந்த குறிப்பிட்ட பாட்டு மக்கள் மத்தியில் அவ்வளோ ரீச் ஆகிருந்துச்சு. இந்த பாட்டோட ஒரிஜினல் வெர்ஷனாக இருக்கட்டும், இந்த பாட்டை சமீபத்தில் ரீமிக்ஸ் பண்ணியிருந்தாங்க அந்த வெர்ஷனாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே ஒரே டியூன் தான் அப்படியே ஃபாலோ ஆகிட்டு இருக்கும். சின்ன சின்ன பீட்ஸ் மட்டும் உள்ள எக்ஸ்ட்ரா சேரும், அவ்வளோதான். ரெண்டாயிரத்தி பதினெட்டில் கவனம் ஈர்த்த இந்த பாட்டை இப்போ கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். இந்த அரபிக் குத்து அப்படின்றது உண்மையான டியூன்லையும் ஃபர்ஸ்ட் டைம் ரிதமில் புது ரிதமில் வெளியே வந்திருக்கா இல்லையான்னு நீங்களே முடிவு பண்ணலாம்.
दीवाना हूँ दीवाना यार का हूँ मैं दीवाना, दीवाना हूँ साईं का दीवाना हूँ। राम रहीम अब मेरे अंदर, राम रहीम अब मेरे, राम रहीम अब मेरे अंदर, राम रहीम अब मेरे।
என்னப்பா இது, நம்ம அனிருத் மட்டும் என்ன பண்ணாலும் குறை கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறதே வேலையாக போச்சு பல பேருக்கும். பாட்டு எல்லாம் ஒரே மாதிரி இருக்கா, என்ன பிரச்சனை, ஹிட் ஆகுதா அவ்வளோதான் விட்டு போங்கப்பா அப்படின்னு ஒரு சில நியாயமாக சொல்லலாம். இது ஓப்பன் டாக் தாங்க, இருக்கிற விஷயத்த உங்கள் காதுகளில் போடுறேன், அதை எப்படி எடுத்துக்கணும்னு மக்கள் உங்கள் கையில் நீங்கள் எப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இந்த பீஸ்ட் படத்தில் இந்த பாட்டு மட்டும்தான் சர்ச்சையாக இருக்குமோ அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா கூடவே ஒரு டான்ஸ் மூமெண்ட்டை பற்றியும் பல பேர் இப்போ முணுமுணுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பஞ்சாயத்தை ஓய விட மாட்டாங்க போல இருக்கு, பெருசாகிட்டே இருக்காங்க. இந்த அரபிக் குத்து பாட்டில் விஜய் அவர்கள் சில மூமெண்ட்டை போடுவார்லங்க, அந்த மூமெண்ட்டையும் இந்த புஷ்பா படத்தில் அந்த படத்தோட கதாநாயகன் ஒரு பாட்டில் மூமெண்ட்டை போடுவாப்புல, அந்த மூமெண்ட்டையும் சேர்த்து வச்சு என்னப்பா இது பாட்டை தான் காப்பி அடிச்சிங்க, அதுவும் பாட்டில் மியூசிக் லிரிக்னு எல்லாத்தையும் தூக்கி போட்டீங்க, இது கூடவே டான்ஸ் மூமெண்ட்டையுமா காப்பி அடிப்பீங்கன்னு பல பேரை வச்சு செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. புஷ்பா படத்தில் வந்த அந்த குறிப்பிட்ட டான்சிங் மூமெண்ட்டும் இந்த அரபிக் கூத்துல விஜய் அவர்கள் ஆடுறதோ ஒன்றா இருக்கா இல்லையான்றதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். இந்த மெர்சல் படம் அதிகப்படியாக ரீச் ஆனதுக்கு பிரதான காரணம் அரசியல் கட்சிகள் தான், மாற்று கருத்தே இல்லை. அந்த டைலாக் வருது, இந்த டைலாக் வருது, அரசுக்கு எதிராக பேசுகிறாங்க, அது இதுன்னு அந்த படத்துக்கு பெரிய ஃப்ரீ ப்ரொமோஷன் அவங்களே கொடுத்துருந்தாங்க. அதே போல் ப்ரொமோஷன் இந்த பீஸ்ட் படத்துக்கு இப்போ கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்து மக்கள் கட்சி இருக்குல்லங்க, அவங்க தனியாக ட்விட்டர் பேஜ் ஒன்று ஹேண்டில் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் அந்த கட்சியோட முக்கியமான பெருந்தலை அர்ஜுன் சம்பத் அவர்கள் இருக்காங்களே, இவரோட முகம் பதிச்சு ஒரு பதிவு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத முழுசா இப்போ பார்த்துருங்க, அதுக்கப்புறம் தொடர்ந்து பேசலாம். பீஸ்ட் பாடலில் ஜோசப் விஜய் சிலுவை அணிந்திருப்பது வரவேற்கத்தக்கது. அவர் தனது மத அடையாளத்தை தைரியமாக வெளிப்படுத்துகிறார். அதில் என்ன தவறு? இந்து மக்கள் கட்சி இதை வரவேற்கிறது. இந்தியாவில் அனைவருக்கும் மத சுதந்திரம் உள்ளது. எனினும் தேவையற்ற பிரச்சாரங்கள் தவிர்க்கப்பட வேண்டும்னு சொல்லியிருக்காரு. ஒரு சிலர் கோவப்பட்டிருப்பீங்க, ஒரு சிலர் ஏன்பா கரெக்டாக சொல்லியிருக்காரு அப்படின்னு சிலர் ஆதரவு கருத்தும் தெரிவிக்கலாம். இதே ஆஸ் யூஷுவல் நான் எந்த கருத்தும் சொல்ல நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஆனால் எனக்கு ஒரே ஒரு டவுட்டு தான், விஜய் அவர்கள் அந்த கழுத்தில் போட்டிருக்காருல அந்த செயின் கூட வர டாலரு, இது கிராஸ் சிம்பிளா? எனக்கு தெரிஞ்சு நங்கூரம் மாதிரி தான் இருக்குது. இதையும் ஒரு சிலர் வருவாங்க வரைஞ்சு கட்டிக்கிட்டு, இல்லப்பா விஜய் அவர்கள் மதத்தை வெளியே காட்டுற மாதிரி தான் வந்திருக்காரு, அதை அப்படியே ஸ்லைடிஷாக அப்படியே தூக்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு தான் நங்கூரம் ஷேப்பை கொண்டு வந்திருக்காரு, உண்மையிலேயே அது கிராஸ் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. கிறிஸ்தவர்கள் பல பேர் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருப்பீங்க, நீங்களே சொல்லுங்க, இது கிராஸா இல்லை நங்கூரமா? மக்களே, அஜித் ரசிகர்களே, அன்பார்ந்த விஜய் ரசிகர்களே, அண்ட் எல்லாருக்கும் சேர்த்து வச்ச மாதிரி பொதுவான ஹேட்டர்ஸ் இருப்பீங்களா நீங்க, உங்க எல்லார் மனசுலையும் ஓட வேண்டிய சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கோலமாவு கோகிலா அப்படின்ற படத்துல எனக்கு கல்யாண வயசு தான் வந்துருச்சுடா அப்படின்ற பாட்டு ஒன்று வந்திருக்கும். இந்த பாட்டு யூடியூப்ல பயங்கர ட்ரெண்ட் அடிச்ச பாட்டு. ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, காப்பி ரைட்டுன்னு சொல்லிட்டு அந்த பாட்டையே தூக்குனாங்க. அதாவது இந்த பாட்டை டூப்ளிகேட்டை யாரோ போட்டு தூக்கல, அனிருத் அவர்கள் போட்டிருந்த அஃபிஷியல் சேனலில் போடப்பட்டிருந்த அந்த சேனல் காப்பி ரைட்டுன்னு சொல்லி தூக்கப்படுச்சு. ஏன்னா இந்த பாட்டு ஒரு ட்ராக்ல ஏதோ ஒரு பாட்டில் வந்திருக்கு, அப்படியே எடுத்து போட்டிருக்கீங்க, இது காப்பி ரைட்டு தாங்க அப்படின்னு ஒரே அடியாக அடிச்சாங்க. இது மறுக்க முடியாத உண்மை. கொஞ்ச நாள் வரைக்கும் பிரச்சனை அப்படியே போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அது இதுன்னு பண்ணி அந்த பாட்டு திரும்ப அந்த இடத்துக்கு வந்துச்சு. அவ்வளோ பிரச்சனைகளை அனிருத் அவர்கள் ஏற்கனவே பார்த்துருக்காப்புல. அதுவும் இல்லாமல் அந்த பாட்டு ஒரு ஆங்கில பாட்டோட முழுமையான டச்சுங்க, இதில் மாற்றுக்கருத்தே இல்லை. அந்த லிரிக்கல் இருக்குல்ல, லிரிக்கல் போர்ஷன் எல்லாம் எனக்கு கல்யாண வயசு தான் வந்துச்சு பாட்டில். அந்த லிரிக்கல் போர்ஷனை தூக்கிட்டு ஆங்கில லிரிக்கை இறக்கி விட்டிங்கன்னா ஒரிஜினல் சாங் அப்படியே இருக்கும், டெம்ப்ளேட்டட் மாதிரி இருக்கும். அதாவது பொதுவாக இந்த லூப்புன்னு சொல்லுவோம், இந்த மியூசிக் கம்போஸ் பண்ண எல்லாருக்குமே தெரியும். ஒரு சில லூப்ஸை வந்துச்சு அப்படின்னா இதை இன்னொரு கம்போசர் யூஸ் பண்ணுவார். அவரோட பாட்டுக்கு இதே லூப்பை யூஸ் பண்ணி வேற டியூனை போடுவாப்ல. இன்னொரு பக்கம் ஒரு கம்போசர் அதே லூப்பை எடுத்து வச்சு இன்னொரு டியூனை போடுவார். ஆனால் ரெண்டு பேருக்கும் தெரியாது. இதில் ஃபர்ஸ்ட் இன் ஃபர்ஸ்ட் அவுட் மாதிரி தான், யார் முதல்ல எடுத்துட்டாலும் அவங்க மியூசிக் கம்போஸ் பண்ணி அதை ஃப்ரெஷ்ஷாக ரிலீஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் யாரெல்லாம் அந்த லூப் எடுத்து யூஸ் பண்ணாங்கன்னா அது இது போல் காப்பி கேட் அப்படின்னு முத்திரை குத்திருவாங்க, அவ்வளோதான். இந்த லூப்பு டெம்ப்ளேட் எல்லாமே சாஃப்ட்வேர் மேலே வளர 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 இதுவும் சேர்ந்து அதிகரிச்சிட்டு இருக்கு. அதனால தான் நீங்கள் கேட்குற பல பாட்டில் ஒரே மாதிரி ரிதம் போர்ஷனையும் ஒரே மாதிரி இன்ஸ்ட்ருமெண்டல் செக்மெண்ட்டையும் உங்களால் பார்க்க முடியும். இந்த பேட்டர்னில் இந்த லூப்பை பேஸ் பண்ணி டெம்ப்ளேட்டடாக வந்த பாட்டு தான் இந்த கல்யாண வயசு. ஏற்கனவே ஒரு பஞ்சாயத்தில் சிக்கினாப்புல அனிருத் அவர்கள், இப்போ ரெண்டாவதா இந்த பஞ்சாயத்து இப்போ வந்திருக்கு. ஆனால் யூடியூப் எந்த ஒரு பாட்டை எடுத்து இது கூட சிங்க் பண்ண போறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பாட்டு ஒரு பக்கம் காப்பின்னு பல பேர் அப்பட்டமாக சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. நடனத்தையும் காப்பின்னு சொல்லி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஜானி மாஸ்டர் தான் நல்லா தான் பண்ணியிருக்காப்புல, இருந்தாலும் பல பேரை கட்ட விழுத்து விட்டுருக்காங்க.
அண்ட் இந்த படத்தோட கதை எந்த படத்தோட காப்பியாக இருக்கும் அப்படின்ற பேச்சு இப்போ வலுக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஒரு நல்ல வளர்ந்து வர கலைஞர்னாலே விமர்சனங்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும், புரியுது. அதுக்குன்னு இந்த அளவுலாம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. அவங்களும் என்ன பண்ணுவாங்க, பாவம் ஹிட்டு கொடுத்தே ஆகணும், அதனால ஏதாவது பண்ணி தான் ஆகணும். அதையெல்லாம் கண்டுபிடிச்சே இருந்தீங்கன்னா என்ன பண்ணுறது தெரியல. பார்க்கலாம் படத்தோட கதை ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இல்லைனா அதுவும் எங்கேயாவது கை வைக்கப்பட்டிருக்கான்னு சொல்லிட்டு. இதில் ஒரு கோ இன்சிடென்ட் என்ன தெரியுமா, இந்த கோலமாவு கோகிலா படத்தோட டைரக்டரும் நெல்சன் தான், இந்த பீஸ்ட் படத்தோட டைரக்டரும் நெல்சன் தான். ரெண்டு படத்துக்கு இசை அனிருத் தான். இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்ச மொதல் படமே யூடியூப்ல பெரிய சர்ச்சையாச்சு அந்த ஒரு பாட்டு சார்ந்து. இப்போ ரெண்டாவது படம் அதுவும் இந்த பாட்டு சார்ந்து ஆல்ரெடி இப்போ சர்ச்சை எழும்ப ஆரம்பிச்சிடுச்சு. இது எங்கே போய் முடியும்னு தெரியல. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அனிருத் அவர்களுக்கு ஆதரவாக பேசுகிறோன்ற பேரில் ஒரு சில போஸ்ட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது என்ன தெரியுமா சொல்கிறாங்க, ஆக்சுவலாக அவங்க தெரியாமல் அனிருத்துக்கு ஆப்பு தான் அடிச்சிட்டு இருக்காங்க அப்படி தான் சொல்லணும். அதாவது ஒரு பாட்டில் இருந்து ஒரு டியூனை எடுத்தாதானே மாட்டுவோம். ஆனால் எங்காலும் இந்த வாட்டி தெளிவாக யோசிச்சிருக்காரு, பத்து பாட்டில் இருந்து ஒவ்வொரு மியூசிக் செக்மெண்ட்டாக பிரித்து எடுத்திருக்காரு. டியூன் ஒரு பாட்டில் இருந்தோம், அதாவது பல்லவி ஒரு பாட்டில், சரணம் ஒரு பாட்டில், அதுக்கப்புறம் பேக்ரவுண்ட் ஒரு மியூசிக் ட்ராக்ல ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டும் ஒவ்வொரு பாட்டில்னு மொத்தமாக எடுத்து ஒரு கலவையாக கோர்த்து இந்த பாட்டை உருவாக்கியிருக்காரு அரபிக் குத்தை. அதனால தான் யாராலும் பெருசாக இந்த பாட்டு தான் அடிச்சு சொல்ல முடியல. எல்லாம் பத்து பத்து பாட்டை கை காமிச்சிட்டு இருக்கீங்க, எந்த பாட்டு இந்த பாட்டோட காப்பின்னு சொல்லி யூடியூபே குழம்பிடும், அப்புறம் எங்கால் மாட்ட மாட்டார்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அப்பம் குதிர்க்குழி இல்லைன்னு அவங்களே சொல்கிற மாதிரி தான் இருக்குது. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயங்க, இந்த நிறைய மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த டியூனை திருடுவாங்க. இல்லவே இல்லைன்னா சொல்லவே முடியாது. தமிழ் சினிமாவில் பல டியூன் அது போல் உதாரணத்துக்கு சொல்லலாம், பேர் சொல்ல வேணாம்னு பார்க்குற அவ்வளோதான். இந்த மாதிரி காப்பி கேட் கலாச்சாரம்னது இப்போ அதிகரிச்சிருக்கு, ஆனால் முன்னாடி இருந்திருக்கு. தமிழ் சினிமாவில் இல்லவே இல்லைன்னா சொல்ல முடியாது, இருந்திருக்கு. இது ரெண்டாக எடுத்துக்கலாங்க. காப்பி அடிக்கிறது ஒன்று, இன்ஸ்பயர் ஆகிறது ஒன்று. காப்பி அடிக்கிறதுனா தப்பு, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. மற்றவங்களோட கற்பனையை திருடுறதுன்னு அர்த்தம், அவங்களோட படைப்பை திருடுறதுன்னு அர்த்தம். ஆனால் இன்னொரு பக்கம் இந்த இன்ஸ்பயர் ஆகுறதுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இது வேணும் கண்டிப்பாக. இப்போ காட்ஃபாதர் மாதிரி ஒரு படம் வந்திருக்குப்பா, டானை பேஸ் பண்ணி வந்த படத்தில் இதாம்மா பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறோன்னாக்கா அந்த மாதிரி ஒரு படைப்பை நாமளும் நிகழ்த்தணும்னு தோணும், நம்ம தமிழ் மொழியில நிகழ்த்தணும்னு தோணும். ஆனால் அந்த படத்தை அப்படியே எடுத்து வைக்கக்கூடாது. அந்த படத்தில் வந்த கேரக்டர்ஸை பேஸ் பண்ணி நாம் ஒரு புது கதையை உருவாக்கி அந்த படம் கொடுத்த இம்பாக்டை ரசிகர்களுக்கு கொடுக்கணும். இதுக்கு பேர் தான் இன்ஸ்பயர் ஆகுறதுன்னு சொல்லுவாங்க. இது பாட்டில் இருக்கணும் கண்டிப்பாக, அதில் மாற்றுக்கிறது இல்லை. அப்போ தான் அடுத்த ஏஆர் ரகுமானோ அடுத்த இளையராஜா நம்மளுக்கு கிடைப்பாங்க. ஆனால் நம்ம பயப்புள்ளைங்க பல பேர் என்ன பண்ணுறாங்க, வெளிநாட்டில் ரிலீஸ் ஆகிற பாட்டை அப்படியே அந்த மியூசிக் எடுத்து போட்டு டெம்ப்ளேட்டாக யூஸ் பண்ணி மேலே இருக்க லிரிக்கல் போர்ஷனை மட்டும் மாற்றிக்கிறாங்க. இது என்னங்க இன்ஸ்பயரு? இதெல்லாம் இன்ஸ்பயரே கிடையாது. இன்ஸ்பயருக்கு கரெக்டான உதாரணம் சொல்லட்டுமா? தேவர் மகன் படத்தில் இஞ்சி இடுப்பழகி அப்படின்ற பாட்டு வரும் பார்த்தீங்களா, இது இன்ஸ்பயரான பாட்டு. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் யாருன்னு நினைக்கிறீங்க? இளையராஜா சார் அவர்கள். ஆனால் என்ன பிளான் கமல் அவர்கள் சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இளையராஜா கிட்ட இது போல் ஹிந்தியில் ஒரு பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு ஏ தில்னு சொல்லிட்டு, இந்த பாட்டோட டியூன் வேற லெவலில் இருக்கு, அதே ஃபீல் தான் இந்த படத்தில் இந்த பாட்டோட சுச்சுவேஷன் தேவைப்படுது, நீங்கள் அது மாதிரியே பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ இளையராஜா அந்த பாட்டை கேட்டுட்டு டியூனை வாங்கிட்டு உள்ள அதுக்கப்புறம் அவர் ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்தது தான் இந்த இஞ்சி இடுப்பழகி அப்படின்ற பாடல். இந்த பாட்டுல இருந்தா இந்த பாட்டு வந்திருக்குன்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அதுதான் இன்ஸ்பயர் ஆகுறது. ஏன்னா அந்த அளவுக்கு இளையராஜா அவர்கள் அந்த பாட்டில் ஒர்க் பண்ணியிருப்பாரு. அந்த ஒரிஜினல் பாட்டை விட இது வேற லெவலில் இருக்கும் இஞ்சி இடுப்பழகி. இந்த ரெண்டு பாடல்களையும் இப்போ நீங்களே கேளுங்க, நீங்களே ஒரு முடிவுக்கு வாங்க, எது இன்ஸ்பயர் அப்படின்றது உங்களுக்கு தெளிவாக இப்போ புரியும்.
ये दिल दीवाना है, दिल तो दीवाना है, दीवाना दिल है ये दिल दीवाना।
இஞ்சி ஈடு பழகி.
அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த காலகட்டத்தில் அதிகப்படியாக பாடல்கள் ரீச் ஆகுது அப்படின்னா அது கூடவே அதிகப்படியாக சர்ச்சைகளும் ஏற்படுது. அதுவும் குறிப்பாக காப்பி கேட் அப்படின்ற சர்ச்சை தான். ஏதோ இந்த தலைமுறையில் அதிகமாக இருக்கோ அப்படின்ற ஐயப்பாடு வெகுவாக எழுந்து நிற்குது. இதுக்கு முன்னாடி இல்லாத அளவை விட இப்போ கண்டுபிடிப்புகள் பெருசாக நிகழ்த்தப்பட்டு இருக்கு. இந்த பாட்டு இதில் சுட்டுதா, அந்த பாட்டு அதில் சுட்டுதுன்னு சொல்லிட்டு. இது டிஜிட்டல் யுகத்தோட மாபெரும் வளர்ச்சியை காட்டுதா, இல்லைனா அடுத்த தலைமுறை இசையமைப்பாளர்களுக்கு கற்பனை திறன், படைக்கும் திறன் அப்படின்றதே குறைஞ்சி போயிடுச்சு அப்படின்றத காட்டுதான்றதும் சுத்தமாக புரியல. ஆறாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த கலையபுரத்தில் எல்லாம் எதை மறந்தாலும் இல்லையோ வலிமை அப்டேட் கேட்கறத மறந்துட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா எப்பவுமே ஒரு நாளைக்கு நாலு ஹேஷ்டாக் வலிமை சார்ந்து ட்ரெண்ட் ஆகிட்டே இருக்கும். ஆனால் இப்போ ட்விட்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக விஜய்ன்ற ஒரு ஹேஷ்டாக் மேலே இருக்குது, அது கூடவே அரபிக் குத்து மேலே மேலே போய்கிட்டே இருக்குது. நல்ல விஷயம் தான், உலக அளவில் ஒரு தமிழ் படத்தோட பாடல் ரீச் ஆகுதுன்னா நல்ல விஷயம் தான். ஆனால் அது கிரியேட்டிவ் ப்ராசஸ் இருக்குல்ல, அங்கே தான் பிரச்சனை ஏற்பட்டிருக்கா, அதை தான் நம்ம எல்லாருமே மீளாய்வு பண்ண வேண்டியதாக இருக்குது. சார் அதை விட்டுருங்க. இந்த நேரத்தில் ட்விட்டரில் முழுக்க முழுக்க வலிமை அப்படின்றது பாதிக்கு பாதி ஆக்கிரமிச்சிருந்தது. கொஞ்சம் கீழே ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் சரிஞ்சிருக்கு. சிக்ஸ்டி பர்சன்டேஜ் டாமினன்சியை இந்த குறிப்பிட்ட அரபிக் குத்து பாட்டு ரிலீஸ் ஆயிருக்க இந்த பீஸ்ட் படம் தான் மேலே நிற்கிது. அதில் மாற்று கருத்தே இல்லை. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த பீஸ்ட் படம் சார்ந்த அடுத்த அப்டேட் வந்துச்சுன்னா வலிமை படம் அப்டேட் சார்ந்த ஒவ்வொரு விஷயங்களையும் அது கீழே தள்ளிவிட முடியாது. இப்போ நிலைமையை பார்த்தா அப்படிதான் இருந்துகிட்டு இருக்கு. இதில் விஜய் ரசிகர் பெருசு, அஜித் ரசிகர் பெருசு, என் தலைவர் தான் கெத்து, உங்கள் தலைவர் வெத்து அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறது, சண்டை போடுறதெல்லாம் வேஸ்ட்டு. அதெல்லாம் பண்ணவே வேண்டாம் ரசிகர்கள் யாருமே. இது அந்த குறிப்பிட்ட ரெண்டு நட்சத்திரங்களுக்கே பிடிக்காது, என் பேரை சொல்லி அடிச்சிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அதை பண்ண வேண்டாம். ஆனால் கலை சார்ந்த விவாதங்கள் இருக்குல்ல, அதை முன்னெடுக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்காக தான் இந்த ஒரு விஷயத்த மக்கள் காதுகளை போட்டிருந்தேன். ஸோ மக்களை இப்போ நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம், அனிருத் அவர்கள் இந்த அரபிக் குத்தை சுட்டாரா இல்லைன்னா அவரோட முழுமையான படைப்பாற்றலின் மூலமாக எங்கேயுமே காப்பி அடிக்காம அவரோட தன்னிச்சையான படைப்பாற்றலின் மூலமாக கொண்டு வந்தாரான்றதை நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். பாவம் அவரும் என்னதாங்க செய்வார், பெரிய பெரிய பாடலாம் கமிட் பண்ணுறாரு, ஹிட்டு கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுறாரு. மேபி இதுவும் காரணமாக இருக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் நேயர்களே, நம்மளோட மாயம் டிவி யூடியூப் சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண விரும்புனீங்கன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஃபர்ஸ்ட் கமெண்ட்டாக போட்டு பின் பண்ணியிருக்க லிங்கை அதை கிளிக் பண்ணி நம்மளோட புது சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.